அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோடு தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏமப்பள்ளி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு போர்வெல் பாயிண்ட் அமைக்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ நம்ம இங்கே வந்து நீரோட்டம் பார்த்ததை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வறட்சியான பகுதி தான். நம்ம வந்து செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டமே எதுவும் நமக்கு கிடைக்கல. எல்லாமே சிறு சிறு மட்டமாக தான் இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்தில் தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இடம் தான் இந்த இடம். ரொம்ப ட்ரையான இடம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குன்னா எப்பவுமே வாஸ்துப்படி ஈசானி மூலை, அதாவது சனி மூலை, அதாவது பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசை, அந்த திசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்வெல் அமைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக அங்கே செக் பண்ணோம். செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டே ரெண்டு லேயர் தான் கிடச்சி. ரெண்டுமே ஆனால் சிறு சிறு மட்டம் தான், பெரிய மட்டமாக கிடையாது. ரெண்டுமே சிறு சிறு மட்டம் தான் கிடச்சி. பட்டு வீட்டு யூஸுக்கு தானே சரி போதும் அப்படின்ட்டு அதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அப்புறம் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா அடிக்கணக்கு கணிச்சில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 650 to 700 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 800 அடி அந்த ரேஞ்சில் தான் செகண்ட் லேயர் வரும். டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 900 அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த எதிர்பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இன்ச்சு டு ஒரு 1.5 இன்ச்சு அவ்வளோதான் வந்து இந்த இடத்த நம்ம வரும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே சிறு சிறு மட்டமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈல்டு கம்மியாக தான் வரும். பட்டு வீட்டு பர்பஸ்க்கு போதுமான தண்ணி கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு 1 to ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் எப்போ ட்ரில் பண்ணுறீங்கன்னா அப்படின்ட்டு நம்ம ஃப்ளாட் ஓனர்கிட்ட கேட்டோம். அவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கணேசன். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் ஆகும் ட்ரில் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது நம்ம அடிக்கணும் செக் பண்ணி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வச்சு கொட்டேஷன் போடும்போது கிட்டத்தட்ட நம்ம 900 அடி கொட்டேஷன் போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா, 1 லட்சத்துக்கு மேலேயே கூட வரும் அப்ராக்சிமேட்டாக. அதனால் அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு ட்ரில் பண்ணிடலாம். ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் ஆகும் நான் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். சரிங்களா? அதாவது நீரோட்டம் பார்ப்பதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணுவோம். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் எப்படின்னா, அதாவது நீரோட்டம் பார்த்துருப்பீங்க வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு, உங்களுக்கு மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த வந்து அந்த பாயிண்ட் குறித்த இடத்த ஒரு ஃபோட்டோ இல்லைனா வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்டா அதை வந்து செக் பண்ணிவிட்டு அந்த இடத்த நம்ம ட்ரில் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ தண்ணி வரும், எத்தனை அடியில் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம கணிச்சு சொல்லிடுவோம். சரிங்களா? நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.